ஓம் கம் கணபதியே நமக, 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 கணபதியே நமக, ஓம் கம் கணபதி. वक्रतुण्डमहाकाय सूर्यकोटिसमप्रभा निर्विघ्नं कुरु मे देवो सर्वकार्येषु सर्वदा. ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் நமக. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சஜன்யாய வித்மகே சங்கராஜாய தீமகி தன்னோ சங்க பிரஜோதயாத். சாய்ராம் சாய்ராம். நம அனந்தாய நம, கோவிந்தாய நம, அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, சுதர்சனாய நம. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம, சுதர்சனாய நம, மகாவிஷ்ணுவே நம, சுதர்சனாய நம, மகாவிஷ்ணுவே நம, சுதர்சனாய நம, மகாவிஷ்ணுவே நம. நட்சத்திரம். இவாளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. இவ உங்களுடைய ரொம்ப செல்ல குழந்தைன்னு தெரியும். அவள் எவ்வளவோ சொல்லியிருக்கா அவளுக்கு நடந்த மிராக்கிள்ஸ் எல்லாம். ஆனால் அவளுக்கு இப்போ இருக்கிற ஹெல்த் கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகி சீரான நிலைமை வந்து ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல சம்பத்தோட சந்தோஷமாக அவள் வாழணும், குடும்பத்தோட ஒற்றுமையாக வாழணுங்கிறது அவளோட கோரிக்கை. அன்பரசு விசாக நட்சத்திரம். அவளுக்கு வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அவள் அதுலேருந்து குணமாகி அன்பரசு விசாக நட்சத்திரம், அவளுக்கு வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் சரியாகி அவளை அந்த டிபார்ட்மெண்ட் புரிஞ்சுண்டு அவளுக்கு திரும்ப அந்த வேலை சந்தோஷமாக கிடைச்சி அவள் லைஃப்பில் செட்டில் ஆகி அவள் குடும்பத்தோட ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழணுங்கிறது அவளோட கோரிக்கை. சுவாமி, இங்கே எத்தனையோ கோரிக்கைகள் வருது, எல்லாமே உங்கள் காலடியில் நாங்கள் சமர்ப்பிச்சுடுறோம். அது எல்லாத்தையும் அவளுக்கு நல்லதுன்னா அவள் அந்த கர்மாவை அனுசரித்து அதை கொடுத்து அவளை காப்பாற்றி உங்கள் வழிக்கு கொண்டு வந்து, தப்பு பண்ணாதவா கிடையவே கிடையாது சுவாமி. அவளை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கணும், அவளுக்கு பரிபூர்ணத்துவம் கொடுக்கணும். உங்களுடைய பரிபூர்ண கடாட்சம் சித்திரஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாய்ராம், ஜெய் சாய். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தாய வித்மகே ஷிரடிவாசாய தீமகி தன்னோ சாயி பிரஜோதயாத், சாயி பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தாய வித்மகே ஷிரடிவாசாய தீமகி தன்னோ சாயி பிரஜோதயாத். நமோ நமக சத்குரு சாயி நமோ நமக.